அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். யாருக்கு சொந்த வீடு அமையும் என்பது பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கான ஜாதக நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று, அதாவது ஒரு ஜாதகத்தில் சொந்த வீடு அமை அமைவதற்காக அநேக விதிகள் உள்ளன. அதில் நான் சொல்லும் ஒரு விதி மிகவும் முக்கியமானது. இந்த விதி அமைந்துவிட்டால், இந்த கிரக நிலை அமைந்துவிட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு சொந்த வீடு அமைந்தே தீரும். இந்த வரிசையில் இன்று நாம் தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் கிரகநிலை, எவ்வாறு இருந்தால் சொந்த வீடு அமையும் என்று பார்ப்போம். அதாவது தனுசு ராசியின் லக்னாதிபதி, அதாவது தனுசு லக்னம், நாம் பேசுவது எல்லாம் லக்னத்தைத்தான், ராசி இல்லை. லக்னாதிபதி குரு, இவர் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்க வேண்டும். அதுவும் மகம் நட்சத்திரம் பாதம் ஒன்னில் அமர வேண்டும். அப்போது இவர் மேச ராசியில் அமர்ந்து தன் விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையால் தன் வீடான தசு தனுசு லக்னத்தை பார்ப்பார். அதே போல செவ்வாயானவர் மகர ராசியில் அமர வேண்டும். அங்கு அவர் உச்சமாக அமர்வார். திருவோணம் நட்சத்திரம் பாதம் ரெண்டில் அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் மகரத்திலேயே அமர்வார். மேலும் தனுசு லக்னத்திற்கு நாலாம் வீடான மீ மீன மீன ராசிக்கு அதிபதியும் குருவே ஆவார். அதனால் அவர் இந்த இருக்கும் நிலையில் இருப்பது நல்லது. மேலும் சுக்கிர பகவான் துலாம் ராசியில் அமர வேண்டும். அதுவும் விசாக நட்சத்திரம் பாதம் ரெண்டில் அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் கன்னி ராசியில் அமர்வார். இப்படி ஒரு கிரகத்தை இப்படி ஒரு கிரக நிலை அந்த ஜாதகத்தில் அமையுமே ஆனால் நூறு பர்சன்ட் இவர்களுக்கு சொந்த வீடு அமைந்தே தீரும். நான் சொல்லிக் கொண்டிருப்பது ஒரு கிரகநிலை. இதுவே இந்த லக்னத்தை சனி பகவான் கும்பத்திலிருந்து அவர் இல்லை, தனுசு சனி பகவான் மீனத்திலிருந்து தனது பத்தாம் பார்வையாக, விசேஷமான பத்தாம் பார்வையாக தனுசு லக்னத்தை பார்ப்பாரேயானால் இவர்கள் கட்டிய வீட்டை வாங்க வேண்டும். கட்டிய வீட்டை வாங்கி அதை சரி செய்து கொள்ளலாம் சனியின் பார்வைப்படும் போது. அப்படி சனியின் பார்வை படவில்லை என்றால் இவர்கள் நிலம் வாங்கி வீடு கட்டலாம். எப்போதுமே இதை கண்டிப்பாக கவனித்து செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த வீட்டுக்கு சென்ற பிறகு கஷ்டம் வந்தது என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதுபோல ஆகிவிடும். அதேபோல் அவரவர் ஜாதகத்தில் எந்த தெருவில், அதாவது கிழக்கு மேற்கு தெருவா, வடக்கு தெற்கு நோக்கிய தெருவா, அதாவது வீதி என்று எந்த வீதியில் இடம் வாங்க வேண்டும் என்பதையும் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். வீடு வாங்கலாம் என்பது கிரகநிலை வேறு, எந்த வீதியில் வீடு வாங்கலாம் என்பதை சொல்லும் கிரகநிலை வேறு. அதேபோல் எந்த திசை வாயில் இருந்தால் தங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும் என்பதையும் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். கிழக்கு வடக்கு மட்டுமே நல்ல வாயில் என்று சொல்லக்கூடாது. ஜாதகத்தை ஜாதகம் தெற்கும் மேற்கும் கூட நல்ல வீடுகளாக அமையும். இதை ஒரு ஜோதிடரிடம் தெரிந்து கொள்ள முடியும். என்னை ஜோதிடம் பார்க்க அழைக்கலாம். ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கப்படும். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் nine four eight seven three one double three double zero. ஆன்லைனில் ஜாதகத்தை அனுப்பி பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.